உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜின் அன்பு வணக்கங்கள் நான் ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் மூத்த ஆசிரியர் மற்றும் பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் செலுத்திற பணியாக இருக்கும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டன்லாம் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள் நம்ம இன்னைக்கு தனுசு ராசி அன்பர்களுக்கு குரு பயிற்சி பலன்களை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம் நம்ம சேனலை பா ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அதே மாதிரி நம்ம ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் ஜோதிட பயிற்சி ஒப்புகள் நடத்திட்டுருக்கோம் பாரம்பரிய ஜோதிட பயிற்சி நடத்திட்டு இருக்கோம் ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம் வயது வரம்பு கிடையாது குறைந்த கட்டணத்தை வகுப்பு நடத்திகிட்டு இருக்கோம் நேரடி வகுப்பாக நடக்குது வெளியூரில் வெளிநாட்டில் இருந்து படிக்கிறவங்களுக்கு ஆன்லைன் வகுப்பையும் சேர்ந்து படிக்கிறாங்க படிக்கணும் இருப்போ வரவங்க கிலோ நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம் இந்த தனுசு ராசி அன்பர்கள் அப்படின்னு சொன்னாவே அதில் வரக்கூடிய நட்சத்திரம் மூல நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதம் பூராட நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள் கொண்டது அது மட்டும் இல்லாமல் உத்திராட நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் கொண்டவர்கள் இந்த தனுசு ராசி அன்பர்கள் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு வருகின்ற மே மாதம் ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இருந்த உங்கள் ராசியாதிபதி குரு பகவான் ஆறாம் இடமான ரிஷப ராசிக்கு பயிற்சியாக போகிறார் இந்த பயிற்சி அடுத்த ஒரு வருட காலத்துக்கு இருக்கப்போகுது இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த வருஷம் நிறைய மாற்றங்களும் இருக்கும் அதே நேரத்தில் சில முக்கியமான விஷயங்களை தலையிடாமல் இருந்தால் வாழ்க்கை சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக இந்த குரு பயிற்சி பலன்கள் இருக்க போகுது அது என்னென்ன அப்படின்னா டீட்டெயிலாக பார்க்கலாம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த உங்கள் ராசியாதிபதி குரு பகவான் ஆறாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார் இந்த ஆறாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறதுனால என்ன ஒரு நல்லது அப்படின்னா உங்களுடைய சத்ருக்கள் வந்து விலக்கு கிடைக்கும் முதல்ல இந்த தனுசு ராசி அன்பர்கள் அப்படின்னாவே நிறைய போராட்டத்துக்கு பின்னாடி வாழ்க்கையில் ஜெயிக்கக்கூடிய ஒரு சூழல் தான் இப்போ கடந்த காலகட்டத்தில் இருந்துருக்கு போராட்டம்னால் வாழ்க்கையில் அவ்வளவு போராட்டம் கொஞ்சம் நஞ்ச போராட்டம் கிடையாது மிகப்பெரிய வழி கஷ்டம் உங்கள் கூட இருந்தவங்களே உங்களை ஏமாற்றிருப்பாங்க உங்கள் குடும்ப உறுப்பினரும் உங்களை புரிஞ்சுந்துருக்க மாட்டாங்க இந்த மாதிரி போராடி இப்போ தான் கொஞ்சம் மேலே வந்துட்டுருக்கீங்க அப்போ அந்த போராட்டம் நிறைந்த வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்த சத்ருக்களை விளக்கக்கூடிய அற்புதமான வருஷமாக முதல்ல இந்த குரு பயிற்சி பலன்கள் இருக்க போகுது தொழிலில் போட்டியாக இனிமேல் பிரச்சனை இருக்காது தொழிலில் ஏமாற்றம் இருக்காது உங்களுடைய துரோகிகள் உங்களை விட்டு அதே அதேமாதிரி வேலை செய்யக்கூடிய இடத்துல நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க அதெல்லாம் இருக்காது அதனால் அந்த மாதிரி ஒரு நல்ல அமைப்புள்ள வருஷமாக இந்த வருஷம் இருக்க போகுது அதே போல் குருவுடைய பார்வை இரண்டாம் இடத்துல விடுறதுனால நீங்கள் இந்த வருஷம் நிறைய பணம் சம்பாதிப்பீங்க அதில் எந்த டவுட்டுமே கிடையாது நிறைய பணங்களையும் சேமிக்கக்கூடிய வருடமாக இருக்குது சார் எங்களுக்கெல்லாம் கடன் பிரச்சனை தீர்ந்தா போதும் சார் அப்படின்னு பின்னாடி உங்கள் மனசு சொல்கிறது நல்லா தெரியுது பட் இருந்தாலும் அதையும் தாண்டி நீங்களும் ஒரு பேங்க்கில் ஒரு நாலு காசு வச்சு இந்த வருஷம் ஏதாவது நகை நெட் எல்லாம் வாங்கி ஏதோ நம்மளும் பரவாயில்ல ரொம்ப கஷ்டத்தில் இருந்தோம் இப்போ ஓரளவுக்கு நல்லா நிலைமைக்கு வந்துட்டோம் அப்படின்ற ஒரு எண்ணக்கூடிய ஒரு வருடமாக இந்த குரு பயிற்சி பணங்கள் கண்டிப்பாக இருக்கும் ஆனால் இதில் என்னென்னா அந்த பணம் வருது அப்படின்னு நினச்சிட்டு தொழில் செய்யக்கூடியவர்கள் கடன் வாங்கி திருப்பி நான் பணத்தை போடுறேன் நான் ஏற்கனவே நிறைய தொலைச்சிட்டேன் ஏமாந்துட்டேன் திருப்பி அதை சம்பாதிக்க போகிறேன்னு கிளம்பக்கூடாது அதான் ரொம்ப முக்கியம் ஏன்னா ஆறாம் இடத்துல குரு பகவான் வர்றது உங்களுடைய கடனுடைய அளவை அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும் அந்த தான் வாழ்க்கையில நிறைய பிரச்சனை சந்திச்சிட்டிங்க நிறைய அவமானங்களை செஞ்சுட்டு நீ யோசிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும் ஐயோ ஆமா சார் ஏன் சார் நான் படாத அவமானம் கிடையாது ரொம்ப நேர்மையா இருந்தேன் நியாயமா இருந்தேன் அந்த நேர்மைக்கெலாம் எந்த ஒரு ஒரு பிரதிபலனும் இல்லாமல் போச்சு ஏமாத்துறவங்களாம் நல்லா இருக்காங்க சார் நான் நேர்மையா இருந்தது கிடையாதுல பார்த்தீங்கன்னா கடன் வாங்கி அந்த கடன் தரேன்னு சொன்னேன் லேட்டா தரேன் கொஞ்சம் மெதுவாக வரும் பணம் வரும்னு கூட சொன்னேன் ஆனா என்னை அவமானப்படுத்துறதெல்லாம் குறியா இருந்தாங்க என்னுடைய குடும்பத்துல இருக்கவங்க என்னுடைய சொந்தக்காரங்க என்னுடைய நண்பர்கள் என்னுடைய கூட பிறந்தவர்கள் உங்களுடைய கூட்டாளிகள் இது மாதிரி சொல்லிக்கிட்டே லிஸ்ட்டு போயிட்டே இருக்கலாம் அந்த மாதிரி ஒரு அவமானப்பட்டதுக்கு அப்புறம் நீங்க ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும் அதனால பணம் வரும் அந்த பணம் வருது நான் பழசெல்லாம் திருப்பி கண் சம்பாதிக்கணும்னு நினைச்சு கடன் வாங்கினீங்கன்னா பிரச்சனை கொடுக்கக்கூடிய ஒரு காலமா இருக்கு அதில் மட்டும் கவனமா இருங்க அதே போல் வேலை செய்கிறவங்களுக்கு ஒரு அற்புதமான வருஷம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருஷம் ஏன்னா ஆறாம் இடம் சொல்லக்கூடிய இடம் வந்து ஒரு வேலை கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலம் ஏற்கனவே தனுசு ராசி என்பது இப்ப ஏற்கனவே கஷ்டம்லாம் பட்டு வேலை இல்லாமலாம் இருந்து ரொம்ப காலம் இருந்து நிறைய இடத்துல ஏறி இறங்கி ஒன்றும் வேலை கிடைக்காம என்னதான் குவாலிஃபைடா இருந்தாலும் நீங்க நல்ல படிப்பாளியாக அறிவாளியா இருந்தாலும் உங்களுக்கு கொடுத்த வேலையை நல்லா செய்யக்கூடிய ஆளாக இருந்தால் கூட உங்களுக்கு வேலை கிடைக்கல சார் என்னோட மார்க்கு கம்மி சார் என்னோட தகுதி கம்மி நான் பார்த்து அவனை ஒரு கம்பெனிக்கு சேர்த்து விட்டேன் அவனுக்கு ஒன்றுமே தெரியாது அவன் இன்னைக்கு நல்ல பொசிஷன்ல இருக்கான் நான் வேலை இல்லாமல் இருக்கேன்னு சொல்லி நினைச்ச காலம்லாம் இருந்திருக்கோம் ஆனால் அதெல்லாம் தாண்டி இப்போ கொஞ்சம் பரவாயில்லையான ஒரு இடத்துல இருக்கீங்க அந்த இடத்துல இருந்து ஒரு நல்ல மாற்றம் இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது அடுத்த ஒரு இன்க்ரிமெண்ட் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது அதற்கான முயற்சிகளை செய்யலாம் அதே மாதிரி இந்த தனுசு ராசியில் இருக்கக்கூடிய வேலை செய்யக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டம் வெளியூரில் வாய்ப்புகள் வரும் வெளிநாட்டில் வாய்ப்புகள் வரும் ஆனால் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா அதை எடுத்துக்கிட்டு நீங்கள் வெளியூரில் வெளிநாட்டில் போய் செய்கிறது சிறப்பு ஏன்னா தனுசு ராசி அன்பர்களுக்கு எல்லாருக்குமே என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா அவங்க குடும்பத்தோடு இருக்கணும் அப்பாவை பார்த்துக்கணும் அம்மாவை பார்த்துக்கணும் மனைவி மக்களை பார்த்துக்கணும் பையனை ஸ்கூல்ல எடுத்து விடணும் பொண்ணு காலேஜில் விடணுன்றதுனால தான் இந்த கடமைகளை தவறாதவர்களாக இருக்கிறதுனால பார்த்திங்கன்னா சில நல்ல வாய்ப்புகள்லாம் இழக்கக்கூடிய ஒரு சூழல் கடந்த காலகட்டத்தில் இருந்ததுனால தான் நீங்கள் இன்னும் இவ்வளோ இருக்கீங்க அதை மனசில் வச்சுக்கிட்டு இப்போ உங்களுக்கு ஒரு வெளிநாடு வேலை வாய்ப்பு கிடைக்கிது வெளியூரில் எனக்கு கூப்பிட்றாங்க சார் நான் ஆஃபீஸில் ப்ரொமோட் பண்ணி அந்த பிரான்ச்சுக்கு இன்சார்ஜாக போடுறாங்க இந்த ஆஃபீஸில் எனக்கு ஒரு வேலை கொடுக்குறாங்க இந்த ப்ராஜெக்ட்டுக்கு ஃபாரினுக்கு அனுப்புகிறாங்கன்னா கண்டிப்பாக எடுத்துக்கோங்க அந்த வாய்ப்புகள் கிடைக்கூடிய வருஷம் அந்த வாய்ப்பு கிடைச்சிதுன்னா பர்மனெண்டாக செட்டில் ஆகிடுவீங்க அதுதான் ரொம்ப விசேஷமான ஒரு குரு பயிற்சியாக இந்த தனுசு ராசி அன்பர்கள் இருக்க போகுது ஆனால் அங்கே செட்டில் ஆகக்கூடிய காலகட்டம் நீங்கள் உங்கள் நான் எங்கள் நாட்டிலே இருக்கணும் நான் என் ப பசங்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த வாய்ப்பை இழந்துட்டிங்கன்னா திருப்பி அந்த வாய்ப்பு வராது திருப்பி கஷ்டப்பட வேண்டிய சூழல் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ள வருஷமாக இருக்க போகுது அதே போல் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா தனுசு ராசி என்பர்களுக்கு உங்களுடைய ஏ ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக பத்தாம் இடத்தை பார்க்குறாரு அப்போ இந்த பத்தாம் இடம் சொல்லக்கூடியது ஒரு தொழில் ஸ்தானம் அப்போ தொழிலில் நல்லது நடக்குமா தொழிலில் எனக்கு வளர்ச்சி இருக்குமா தொழிலில் நிறைய சம்பாதிப்பேனா கேட்டால் கண்டிப்பாக சம்பாதிப்பீங்க வாய்ப்புகள் நிறைய தேடி வரும் வாய்ப்புகள் வரும்போது பயன்படுத்தக்கூடியதான் ரொம்ப சிறப்பு நீங்கள் இதனால் வாய்ப்பு இல்லைன்னு தான் ரொம்ப நேரமா நீங்க வந்து நிறைய விஷயங்களை நீங்கள் இழந்திருப்பீங்க ஆனால் இப்ப வாய்ப்பு வரும் அதை கரெக்டாக பயன்படுத்தினீங்க அப்படின்னா சிறப்பான வளர்ச்சி கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு இருக்க போகுது நிறைய தனுசு ராசி அன்பர்களுக்கு பட்டங்கள் பதவிகள் தேடி வரக்கூடிய காலம் நீங்கள் ஒரு ஆஃபீஸில் இருக்கீங்க உங்களுக்கு ஒரு ப்ரொமோஷன் கொடுப்பாங்க உங்களுக்கு அங்கீகாரம் கொடுப்பாங்க இவர் இதெல்லாம் செஞ்சாரு அப்படின்னு உங்களுக்கு ஒரு தலைமை பண்பு கொடுக்கறதுக்கான தலைமை பொறுப்பு கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் ஒரு வருஷமா இருக்கு நிறைய தனுசு ராசி அன்பர்களுக்கு அரசாங்க வேலை வாய்ப்பு ரொம்ப நாளாக எழுதுகிறேன் சார் ஒரு அஞ்சு வருஷமாக வேலையெல்லாம் விட்டு எழுதுகிறேன் சார் வீட்டில் பார்த்தீங்கன்னா என்னை திட்டுறாங்க என்னை அசிங்கப்படுத்துகிறாங்க மனைவி கூட எத்தனை வருஷம் நீங்கள் இப்படியே வேலை இல்லாமல் இப்படி எக்ஸாம் எழுதுனா எக்ஸாம் எழுதுன்னு போக போகிறீங்கன்னு சொல்லியிருப்பாங்க ஆனால் அதெல்லாம் தாண்டி அதை சாதித்து காட்டக்கூடிய திறன் படைத்தவர்கள் இந்த தனுசு ராசின்கள் அந்த வேலை கிடைக்குமா அரசாங்க வேலை கிடைக்குமானா இந்த வருஷம் கண்டிப்பாக அரசாங்கம் வேலை கிடைக்கும் அதே மாதிரி அரசியலில் இருக்கவங்களுக்கு நல்ல ஒரு பதவி உயர் அந்தஸ்து கிடைப்பதற்கான வருடமாக இருக்க போகுது அரசாங்க வேலையில் இருக்கவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு அலிகேஷன்ஸ்லாம் இருந்திருக்கும் கடந்த காலகட்டத்தில் நிறைய பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையில்லாதவங்க மேலே புகார்கள் வந்து அதனால நிறைய பேருக்கு ஒரு மெமோ கிடச்சிருக்கும் ஒரு டிரான்ஸ்ஃபர் நீங்கள் விருப்பப்படாத ஊரில் டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருப்பாங்க இல்லை மேலதிகாரிகளால் உங்களுக்கு தொந்தரவுலாம் கிடச்சிருக்கும் அந்த மாதிரிலாம் இருந்தவங்களுக்கு இந்த வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அழகான ஒரு நல்ல இடத்துல ஒரு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும் நல்ல ப்ரமோஷன் கிடைக்கும் உங்க மேல இருந்த அலிகேஷன்ஸ் முதல்ல விலகி நீங்களும் நல்லதான் நல்ல ஆளு நீங்களும் கரெக்டாக தான் இருந்தீங்க அங்கே ஏற்கனவே நடந்த தான் நீங்க மாட்டிக்கிட்டீங்க எல்லாருக்கும் தெரிஞ்சு உங்களை வாழ்த்த கூடிய உங்க மேல ரொம்ப அன்பு காட்டக்கூடிய ஒரு அற்புதமான வருடமா இருக்க போகுது அதே போல இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு வெளிநாடு சம்பந்தமான விஷயங்களை நல்ல அனுகூலமான வருடமாக இருக்குது ஏன்னா உங்க ராசிக்கு பனிரெண்டாம் இடத்த குரு பார்க்குறாரு பன்னிரெண்டாம் இடம் சொல்லக்கூடியது கடல் தாண்டிய விஷயங்கள் அப்போ கடல் தாண்டி போகணும்னு நினைக்கூடியவர்கள் கடல் தாண்டி போயிட்டு பயணம் பண்ணி நீங்க சம்பாதிக்கலாம் அதே மாதிரி கடல் தாண்டி நீங்க ஒரு வியாபாரம் பண்றீங்க அப்படின்னா அந்த வியாபாரம் நல்லா நடக்கும் அதே மாதிரி கடல் தாண்டி இருக்கக்கூடிய விஷயங்கள் நீங்க ஒரு இம்போர்ட் பண்ணணும் ஒரு எக்ஸ்போர்ட் பண்ணணும் அந்த மாதிரி வாய்ப்புகள்லாம் தேடக்கூடியவர்களுக்கு இது ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்க போகுது அதே மாதிரி கலை துறையில இருக்கவங்களுக்கு நிறைய மகிழ்ச்சிகரமான நல்லது நடக்கக்கூடிய ஒரு காலம் ஏன்னா இந்த குரு பகவான் உங்க ராசிக்கு ஆறாம் இடமான ரிஷப ராசின்னு சொல்லக்கூடிய சுக்கரனுடைய வீட்டுக்கு போகிறதுனால இந்த சுக்கர பகவான் இந்த குரு பகவானுக்கு நட்பு கிரகமா இருக்கிறதுனால நிறைய இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த வருஷம் கலைத்துறையில் நிறைய வாய்ப்புகள் வரும் அந்த வாய்ப்பு இல்லாமல் போயிடுச்சு சார் நான் வந்து ரொம்ப திறமையான ஆளு பட் இருந்தாலும் எனக்கு வாய்ப்பு கிடைக்கல ஒண்ணுமே திறமை இல்லாதவங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சுன்னு மனசுக்குள்ள நினச்சிக்கிட்டு இருந்தவங்களுக்கு ஒரு விடிவு காலம் வரக்கூடிய ஒரு அற்புதமான வருஷமா இருக்க போகுது அதே போல திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை நல்ல அனுகூலமான ஒரு இடமா இருக்கு ஏன்னா இரண்டாம் இடத்தை குரு பார்க்கறது குடும்பஸ்தானத்தை பார்க்கறாரு அந்த குடும்பஸ்தானத்துல பார்க்கறதுனால உங்களுக்கு திருமண வாய்ப்புகள் கிடைக்கும் அதன் மூலமாக உங்களுக்கு திருமணமாகி ஆகி நல்ல ஒரு குடும்பத்துல இருக்கக்கூடிய ஒரு சூழல் கிடைக்கும் அதே போல் குழந்தை பேர் சம்மந்தமான பிரச்சனைகள் தீர்ந்து குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்க போது அதேமாதிரி திருமணம் ஆனவங்க இந்த வருஷம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும் ஏன்னா ஆறாம் இடத்துல குரு போகிறதுனால என்னென்னா உங்கள் குடும்பத்தில் சின்ன சின்ன சண்டைகள் சச்சரவுகள் வெளியாட்களாக வரும் சரிங்களா நீங்கள் உங்கள் மனைவியை புரிஞ்சிக்காமல் எதாவது பேசுகிறது கணவனை புரிஞ்சிக்காமல் மனைவி பேசுகிறது இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள் சண்டைகள் வரக்கூடிய வருஷம் அதனால் அதற்கு இடம் கொடுக்காமல் நீங்கள் எதாக இருந்தாலும் ஓப்பனாக பேசுங்க எல்லாமே நேரம் காலம்தான் யாருமே கெட்டவங்க கிடையாது யாரும் நல்லவும் கிடையாது எல்லாம் நேரம் காலம் தான் ஒரு மனிதனை கெட்டவனாகவும் நல்லவனாகவும் மாற்றும் ஆனால் அந்த மாதிரி உறவுகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இந்த வருஷம் கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய வருஷமாக இருக்குது அதே மாதிரி உடல்நிலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா தனுசு ராசி என்பது நிறைய பேர் ஏழரை காலத்தில் உடல்நிலை பாதிப்புகள் மென்டலி ஃபிசிக்கலி ரொம்ப பாதிக்கப்பட்டீங்க உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் பார்த்தீங்கன்னா கஷ்டம்னா கஷ்டம் அவ்வளவு கஷ்டம் நிறைய மாத்திரை மருந்து எடுக்க வேண்டியிருக்கும் சில பேருக்கு ஆக்சிடென்ட் ஆயிருக்கும் சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா தேவையில்லாத செலவுகள் வந்திருக்கும் உடல்நிலை பாதிப்புகள் வந்திருக்கும் அந்த மாதிரி இருந்தவங்களுக்குலாம் இந்த வருஷம் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய வருடமாக இந்த குரு பயிற்சி பலன்கள் இருக்க போகுது அதே போல் இந்த வருஷம் தனுசு ராசி அன்பர்களுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இடம் சம்மந்தப்பட்ட இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது நல்லது நிறைய பேர் வந்து கடனில இருந்து வெளில வரக்கூடிய ஒரு காலகட்டம் அதனால இடத்துல இன்வெஸ்ட் பண்ணலாம் இல்ல இடம் வச்சுருக்கீங்க வீடு வச்சுருக்கீங்க அதை வீழ்க்க முடியாம இருக்கு அதை எதுவுமே பண்ண முடியாம இருக்கு பிரச்சனைல இருக்குன்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வருஷம் அந்த பிரச்சனைலாம் தீர்ந்து அதன் மூலமாக உங்களுக்கு பணம் வருவார்த்துக்கான வாய்ப்புகள் இருக்கு அதனால நீங்க அந்த பணத்தை ஒரு நல்ல இடத்துல திருப்பி ஒரு இடத்துல இன்வெஸ்ட் பண்ணி வச்சிங்கன்னா அது மிகப்பெரிய வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பலன்கள் இருக்க போகுது நம்ம சொன்ன பலன்கள் எல்லாமே பொதுவான கோச்சார பலன்கள் தான் உங்க ஜாதகத்துல குரு பகவான் நல்லா இருக்காரு அதே மாதிரி யோகா திசைகள் நடக்குது அப்படின்னா நம்ம சொன்ன பலன்களை விட நல்ல பலன்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு அதனால ஜாதகம் பார்த்துட்டு உங்க சுய ஜாதத்தை ஒரு ஆடி எப்பவுமே ஒரு முக்கியமான முடிவுகள் எடுக்கும்போது கண்டிப்பா உங்க சுய ஜாதத்தை பார்த்துட்டு எடுக்கிறது சிறப்பு ஜாதகம் பார்க்கணும் இருப்போம் பார்த்தீங்கன்னா கிழறு நம்பர் வாட்ஸ்அப் பண்ணுங்க ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜ்ல வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு பிடிஎஃப் ஃபார்மேட்டில் ஜாதகம் அனுப்பிக்கிறோம் டீட்டெயிலாக வேணும் தசாபதி வேணும்னு நினச்சிங்கன்னா முந்நூறு ரூபாய்க்கு ஐம்பத்தோரு பக்கம் கொண்டு டீட்டெயிலான ஜாதக ரிப்போர்ட் கொடுக்குறோம் வேணுன்றவங்க கிழக்கு நம்பர் வாட்ஸ்அப் பண்ணுங்கள் உங்களிடம் வந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி சர்வஜனா சுக்கி நோ